அந்த 69 பேர் என்ன, 69 பேர் தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டார்கள்.
ஆமா, விடிய காலையில போயிட்டாரு. ஆ.
ஒரே ஒரு கரையாள் மட்டும் எங்க போனாரு?
எங்கய்யா?
வேலைக்கு வயலுக்கு சென்று விட்டார்.
ஆ. காலையிலே போயிட்டாரு.
அவரையும் பழிவாங்க வேண்டும் என்று அம்மையானவள் அந்த வேலைக்கு சென்றுடைய பருவ பெண்ணாகவே வடிவம் எடுத்தாள்.
ஆ. எடுத்தால்.
பருவ பெண்ணாக வடிவம் எடுத்து கள்ளிப்பாலை மோராக்கி எப்படி கொண்டு வருகிறாள் பாருங்கள்.
ஆ. எப்படி?
கள்ளிப்பாலை மோராக்கி பானையிலே எடுத்திடும். இப்படி கள்ளிப்பாலை மோராக்கி பானையில எடுத்துக்கொண்டு வயல்வெளிக்கு வருகிறாள்.
ஆ.
அப்பா, இவ்வளவு நேரம் வேலை பார்த்தீர்களே, களைப்பாக இருக்கும் இல்லையா?
ஆமா. ஆ.
இந்தாங்கப்பா மோர் குடிங்க.
இந்த மோர் குடிங்க.
என்னப்பா என் தகப்பா இந்த மோரை அருந்துங்கள் என்று சொல்லி மீதமுள்ள அந்த கரையாளருக்கும் இந்த மோரை கொடுக்கிறாள்.
ஆ. சரி.
கள்ளிப்பாலை குடித்த உடனே மீதமிருந்த அந்த கரையாளரும் செத்து மடிந்தான்.
ஆ. ஆமா.
மாந்து மடிந்த உடனே அம்மையானவள் 70 கரையார் குடும்பத்தோடு சேர்த்து அளித்து செட்டியாரை வழிமுடித்துக் கொண்டு பார்ப்புகளும் பலகநல்லூர் ஊரிலே நிலையம் அது வாங்கிடுவாள்.
ஆ. ஆமா.
பகலில் நரி ஊளையிடும் சத்தத்தை கேட்டு தான் எடுத்த சபதமதை தான் முடித்தாள் அம்மையானவள்.
ஆ.
முன் ஜென்ம வினை தீர்த்து தன்னை நாடி வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருளதை கொடுக்க வேண்டும் என்று பல ஊர் திரை கடந்து கொண்டு அம்மையானவள் நீலியாக இசக்கியாக என் தாயானவள் ஆலமூட்டு அம்மையாக எப்படி வருகிறாள் பாருங்கள்.
ஆஹா. எப்படி?
ஈஸ்வரியாள் பார்வதியாள் இமயகிரி வடமலையாள்.
பார்வதியால் இமயகிரி வடமலையால்.
ஈஸ்வரியாள் பார்வதியாள் இமயகிரி வடமலையாள்.
ஈஸ்வரியால் பார்வதியால் இமயகிரி வடமலையால்.
வாதாடும் பெண்கொடியாள் இசக்கி அம்மை அவள்.
வாதாடும் கொடியால் இசக்கி நல்ல அம்மையவள்.
அவள் பழிமுடித்து வாராளே ஆலமூடு அம்மனாக.
முடித்து வாராளே ஆலமூடு அம்மையாக.
ஆலமூட்டு அம்மை அவள்.
அம்மையவள்.
ஆலமூடு அம்மை அவள்.
அம்மையவள்.
அவ பழக நல்லூர் பலகை நல்லூர் வழி கடந்து
ஆலமூட்டு அம்மையவள்.
அம்மை அவள்.
பலகை நல்லூர் பலகை நல்லூர் ஊர் கடந்து.
புகழும் பழகைநல்லூர் நலத்திலே நிலையத்தை வாங்கிக் கொண்டு அம்மையானவள் பலிமுடித்த சந்தோஷத்திலே என்ன நினைக்கிறாள்?
ஆ, என்ன?
நம்மளை நாடி இத்தனை கோடி ஜனங்கள் நம்மிடத்திலே வந்து எல்லா விதமான இடத்திற்கு என்ன கேட்பார்கள்?
ஆமா. ஆ,
தீராத நோய்களை தீர்க்க வேண்டும், ஆறாத பிணிகளை எல்லாம் மாற்ற வேண்டும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆக வேண்டும், குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்க வேண்டும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும், எத்தனையோ காரியங்கள் நடத்த வேண்டும்.
சபாஷ். ஆ, ஆமா. ஆமா.
ஆதி பகவானிடத்திலே சென்று வரத்தை வாங்க வேண்டும் என்று பார்ப்புகளும் பலகைநல்லூர் தலம் கடந்து அம்மையானவள் ஆண்டவராகிய சிவனாரை அடிதொழுது கொண்டு எங்கு வருகிறாள் பாருங்கள்.
ஆஹா. தலம் கடந்து. ஆமா.
ஐயா கைலாவாச மலையதியிலே மலையதியிலே
எங்கே? கைலாசம் மரியாதை இல்லை, மரியாதை இல்லையா?
ஏவாரங்களே அம்மை அவள் அம்மை அவள்
வாராளி மையவள் மையவள்
தாளமோடு அம்மை வாராள் அம்மை வாராள்.
மூடு அம்மை வாராள் அம்மை வாராள்.
அவள் கைலாச மலையதிலே ஆண்டவனை அடிதொழுதாள்.
கைலாச மலையதிலே ஆண்டவனை அடிதொழுதார். கைலாச மலையதிலே ஆண்டவனை அடிதொழுதார்.
உமையவளா பார்வதியை வணங்கி நின்றிடுவாள். அந்த கைலாச பர்வதத்தில் அந்த சிவனார் ஈஸ்வரியை அவள் அடி தொழுது வாராளே. ஐயா வரமான வரமதுதான் வரமதுதான் வேண்டும் என்று கேட்டிடுவாள்.
பரமதுதான் பரமதுதான் பரமான பரமதுதான் வேண்டும் என்று கேட்டிடுவார்.
வரமதுதான் அதிநல்ல கைலாசோ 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 ஐயா கைலாசோ சிவன் இருக்கும் கைலாசோ கைலாசோ கைலாசோ
கைலாசோ கைலாசோ அதிநல்ல கைலாசோ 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 சிவன் இருக்கும் கைலாசோ கைலாசோ கைலாசோ.
கைலாசோ. இப்படி ஆண்டவராகிய சிவபெருமானை அடிதொழுவதற்கு கைலாச பர்வதத்திற்கு வருகிறாள்.
ஆமா.
உமையவள் பார்வதி அம்மாவை வணங்கி சிவனாரை வணங்கி நின்று கொண்டாள் இல்லையா? இப்படி சிவனாரத்துக்கு ஐயா என்னை நாடி என்னிடத்தில் வருகிற மக்களுக்கு நான் வரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும். ஆகையினாலே ஆதி சிவபெருமானே ஆண்டவனே எனக்கு வரங்கள் எல்லாம் வேண்டும் ஐயா என்று கேட்டவுடனே பகவான் எப்படிப்பட்ட வரங்களை கொடுக்கிறாள்?
ஐயா ஆஹா.
என் தாயே ஆலமூடு தேவி அம்மா, உனக்கு என்ன என்ன வரங்கள் வேண்டும் என்னிடத்தில் கேட்க பகவான் கொடுக்கிறேன் என்று உரைக்கிறார்.
எப்படி? தேவி அம்மா, ஆ, சரி.
எப்படிப்பட்ட வரத்தை கேட்டால் பாருங்கள்.
எப்படி?
கொல்ல வர்றோம் வெல்ல வர்றோம் கொடுக்கும் வர்றோம் எடுக்கும் வர்றோம்,
கொல்ல வரோம் வெல்ல வரோம் கொடுக்கு வரோம் எடுக்கு வரோம்.
கொல்ல வர்றோம் வெல்ல வர்றோம் கொடுக்கும் வர்றோம் எடுக்கும் வரம்.
நல்ல வரம் நல்ல வரம் கொடுக்கு வரம் எனக்கு வரும்.
தீராத நோய்களையும் நோய்களையும்
நோய்களையும்
நோய்களையும்
நோய்களையும்
என் திருநீற்றால் தீர்க்கும் வரம் தீர்க்கும் வரம். மாறாத பிணிகளையும் மஞ்சனையால் மாற்றுவரோ.
மாறாத பிணிகளையும் மகமாயி மாற்றுவரோ.
மாறாத பிணிகளையும் வஞ்சனையால் மாற்றுவரோ.
மாறாத பிணிகளையும் மஞ்சனையால் மாற்றுவரோ.
ஏற்ற வரம் கொடுக்க வேணும் சிவனாரி தாருமையா.
கேட்ட வரம் கொடுக்க வேணும் சிவனாரி தாருமையா.
ஆண்டவனே சிவனாரே
சிவனாரே
பகவானே
சிவனாரே
வரம் எனக்கு தாருமையா.
ஆண்டவரே சிவனாரே
ஆதி சிவனாரே.
வரமெனக்கு தாருமையா.
இப்படி தீராத நோய்களை எல்லாம் நான் திருநீர் கொண்டு கொடுத்து தீர்க்க வேண்டும்.
ஆமா.
மாறாத நோய்களை எல்லாம் இந்த மகமாயி மாற்றக்கூடிய வர வேண்டும். தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்.
அப்படி
நியாயம் கேட்டு பொருளுக்கு நீதி கொடுக்க வேண்டும். என்னை நம்பியுள்ள எல்லா மக்களுக்கும் நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய?
அருளதை கொடுக்க வேண்டும் என்று ஆதி சிவனாரிடத்திலே வரங்களை எல்லாம் வாங்கினார். ஆதி சிவபெருமானை வணங்கி வரங்களை வாங்கி கொண்டு கைலாச பர்வதம் கடந்து என் அம்மையான ஆலமூடு தேவியானவள் பக்கத்திலே பரிவார தெய்வங்களோடு தாயும் நல்ல மகனுமாகவே இன்பமோடு புறப்பட்டாள்.
வாங்கி கொண்டு ஆமா.
அந்த தேவியான ஆலமூட்டு அம்மையானவள் ஆதி கைலாச மலை கடந்து கொண்டு எப்படி எந்த எந்த இடம் கடந்து வருகிறாள் பாருங்கள்.
ஆஹா. சரி. எங்கே?
ஆதி நல்ல கைலை விட்டு கைலை விட்டு
அது நல்ல கைலை விட்டு கைலை விட்டு
இன்பமோடு வாராளே வாராளே.
மூடு வாராரு வாராளியா.
கைலாசோ தன்னை விட்டு கைலாசோ தன்னை விட்டு கட்டழகி ஏகி வாராள்.
கைலாசோ தன்னை விட்டு கைலாசோ தன்னை விட்டு அம்மையவள் ஏகி வர.
ஏவாயி லோகோ வர்ண லோகோ வர்ண லோகோ
லோகோ வர்ண லோகோ வர்ண லோகோ
ஏ பாறை மயில் பாறை மயில் பாறை.
நீர்ப்பாறை மயில்பாறை மயில்பாறை.
நீரை கல்லால் ஒரு சுனையா ஒரு சுனையா.
நீரை கல்லால் ஒரு சுனையா ஒரு சுனையா.
இருட்டு நாடு கடலும் விட்டு கடலும் விட்டு.
இருட்டு நாடு கடலும் விட்டு கடலும் விட்டு.
ஏக போக பட்டினமா தானும் விட்டு.
ஏக போக பத்திரமோ தனு விட்டு.
உலோகோ அடலிலே, உலோகோ அடலிலே ஆலமூடு அம்மை வாரா.
உலோகோ அனதிலே, உலோகோ அனதிலே, காசிலோ பணியில் வர.
ஓடு. ஆதி கைலாச மலையிலே ஆண்டவனாகிய சிவபெருமானையும் பார்வதி அம்மாவையும் வணங்கிக் கொண்டாள். வரங்களை எல்லாம் வாங்கிக் கொண்டு
ஆமா.
ஆடி நீராடி பட்டுடுத்து
கையில நீராடி நீராடி பட்டோடுத்து.
ஏகங்கையிலே நீராடி நீராடி பட்டுடுத்து.
கையில நீராடி நீராடி பட்டோடுத்து.
காசி விஸ்வநாதரையோ, காசி விஸ்வநாதரையோ, விசாலாட்சி அம்மனையோ,
காசி விஸ்வநாதரையோ, காசி விஸ்வநாதரையோ, விசாலாட்சி அம்மனையோ.
நாதரையோ, நாதரையோ, அடிதொழுது வாராளை ஆலமூடு அம்மையவள்.
அணிந்துள்ளது வாராளி அலமோடு தேவியவள்.
அடிதொழுது வாராளை ஆலமூடு அம்மையவள்.
அணிந்துள்ளது வாராளி அலமோடு மையவள்.
பூக்குழிய தளமதியிலே, பூக்குழியோ தளமதியிலே அருளலையும் கொடுத்திடவே.
பூக்குழி கண்டதற்கு, பூக்குழி கண்டதற்கு, ஆலமோடு அம்மை வாரா.
அடி. முதலாவது காசி மாநகரத்திலே அம்மையானவள் நிலையத்தை வாங்கிக் கொண்டாள்.
ஆமா.
வண்ணமுத்து கொப்பரையோ
முத்து கொப்பரையோ,
வலது கையில் திரிசூலமா,
வலது கையில் திரிசூலமா,
ஐயா சுண்டி பிரம்பு ஒரு கையில், சுண்டி பிரம்பு ஒரு கையில், வீரவாளும் மறுகையிலே.
சுண்டி பிரபு ஒரு கையில், சுண்டி பிரபு ஒரு கையில், வீரவாளு மறுகையில்.
ஓடு. ஏவாராளே அம்மை அவளால மூடு தாயவளோ.
காசி நல்ல மதியதிலே நீராடி பட்டு உடுத்து
நல்ல தளபதியிலே நீலவாடி பட்டு உடுத்து
காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும்
விஸ்வநாதனையும் விசாலாட்சி அம்மனையும்
அடி தொழுது புறப்படுவாள் புறப்படுவாள் ஆலமூடு அம்மையவள்.
ஆமா ஓடுவா அதை பொழுது புறப்படுவார்
ஓகோ ஆமா.
அலமுடு அம்மையாமல்.
இப்படி கங்கையிலே நீராடி மாற்றுடுத்து சிவப்பு பட்டுடுத்து செவ்வரளி மாலையிட்டு வண்ணமுத்து கொப்பரையும் வலது கையில் சூலத்தோடு அம்மையானவள் காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மையுமே அடிதொழுது புறப்பட்டாள்.
ஆமா சரி.
நீ பட்டினமா அம்மையான மாகாளி உச்சியினி காளியோடு இந்த ஆலமூடு அம்மை வாராள். உஜ்ஜயினி பட்டினமா பட்டினமா ஏகி வாராள் அம்மை அவள். பட்டினமா உச்சியினி காளியோடு உச்சயினி மகாளி தாயான அம்மையோடு இந்த ஆலமூடு அம்மை வாராள். கேட்டவரம் கொடுத்திடுவாள் உமையவள் நாயகியாள். அவள் உச்சயினி பட்டினமா தடை கடந்து வாராளே. இந்த விஜயவாடா தளபதியிலே ஏகிடுவாள் அம்மையவள். இந்த ஆலமூடு நாயகியாள் அடிபணிந்து வாராளே. திருப்பதியா தளபதியிலே அதிலே வாராளே அம்மையவள். ஓஹோ ஆமா. திருப்பதி எங்கெல்லாம் கடந்து திருப்பதியாந்தளம் கடந்து அம்மை அவள் புறப்படுவாள். ஏழுமலை ஆண்டவனி அடி தொழுது வாராளே. இந்த ஆலமுட்டு அம்மையவள் அக்காளோடு தங்கையாக, அக்காளோடு தங்கையாக அவள் ஆடியாடி வாராளையா.
அக்காளோடு தங்கையாக அடிக்கடி வந்திடுவார்.
காஞ்சிபுர தளபதியிலே காமாட்சி அம்மனையோ,
காஞ்சிபுர தளபதியில காமாட்சி அம்மனையோ,
காஞ்சிபுர தளபதியிலே காமாட்சி அம்மனையோ
காஞ்சிபுர தளபதியில காமாட்சி அம்மனையோ
அவள் அடிதொழுது நமஸ்கரித்து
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 வல்லோ வந்து புறப்படுவாள்.
நமஸ்கரித்து
நமஸ்கரித்து
வந்து புறப்படுவார்.
அம்மையோடு காவலாக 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 காவலாக
காவலாக காவலாக
வாராறு பன்றி வாடு பெரியவரும் பன்றி வாடு
அம்மையோடு காவலாக காவலாக காவலாக
காவலாக
அழகு பிள்ளை பன்றி மாடல் பன்றி மாடல் பன்றி மாடல்.
அக்கினிய மாடனோடு வார வார புலமாடு உய்காட்டு சுடலையோடு நடுமாட சுவாமி வாரார் அந்த வராக மூர்த்தியோடு உய்காட்டு சுடலை ஐயா ஐயா வாராரே சுடலை மாடகு சுடலை மாடகு அம்மையோடு பிள்ளையாக
உடலை பாட்டு உடலை பாடு வராரே சுடலை மாடு அம்மையோடு பிள்ளையாக.
சுடலை மாடகு வரகளே அம்மையவள்
செங்கல்பட்டு தாமதியிலே வாராரே மையவள்,
செங்கல்பட்டு தமதியிலே வாராளே அம்மையவள்
செங்கல்பட்டு தாமதியிலே வாராரே மையவள்.
செங்கல்பட்டு தடை கடந்து செங்கல்பட்டு தடை கடந்து சென்னை நல்ல நகரமதில்
செங்கல்பட்டு தலை கடந்து,
அவை
செங்கல்பட்டு தலை கடந்து ஆலமுட்டு அம்மை வார.
செங்கல்பட்டு வழி.